Then it's your chance to be ruthless.
Hey kid.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பொதுவா தவறு செய்தவர்கள் எப்பயா இருந்தாலும் அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் தீரணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு 66 வயசுல தன் செஞ்ச தவறுக்கு இப்ப தண்டனை அனுபவிக்கிற ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஒரு இந்தியா இன்ஜினியரை சவுதி அரேபியால சில தினங்களுக்கு முன்னாடி கைது செஞ்சிருக்காங்க. அப்படி அவர் என்ன செஞ்சாரு, எதனால அவரை கைது செஞ்சாங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலா பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி சவுதி அரேபியால வேலை செஞ்ச ஒரு இன்ஜினியர் தாங்க இவரு. அவரு அப்ப வேலை செஞ்சுட்டு கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு முன்னாடி சவுதி அரேபியால இருந்து எக்ஸிட்ல போயிட்டாரு. அவரு கிட்டத்தட்ட 12 வருஷம் தன்னோட ஃபேமிலியோட லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அவரு உம்ரா செய்யறதுக்காண்டி தன்னோட குடும்பத்தோட சவுதி அரேபியா ஜித்தால வந்து இறங்கி இருக்காருங்க. அவர் இறங்கி உம்ரா செஞ்சுட்டு திரும்பி போக முயற்சி செய்யல அவரை அதிரடிப்படை வந்து அதிரடியா கைது செஞ்சிருக்காருங்க. அவர் கைது செய்யல அவரால் நடக்க முடியாம வீல் சேர்ல உட்கார்ந்து இருந்தாருன்னா பாத்துக்கங்களே. அப்படி என்ன குற்றத்துக்காண்டி அவரை கைது செஞ்சாங்க அப்படின்னு பாதுகாப்பு அதிகாரிட்ட கேட்கையில, அவரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்க்கையில சவுதி அரேபியால போலி இன்ஜினியரிங் சான்றிதழை கொடுத்து வேலை பார்த்திருக்காருங்க. அது அப்போதே அவர் மேல கேஸ் போட்டு அந்த கேஸ் 18 வருஷமா வந்து நிலுவையில் இருந்திருக்குங்க. இவர் இப்ப சவுதி அரேபியால வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு சவுதி அரேபியாவுக்கு வந்த உடனே அந்த கேஸை இப்ப துப்பு தொடங்கி அவர் அதிரடியா கைது செஞ்சிருக்காங்க சவுதி போலீஸ். அவருக்கு கிட்டத்தட்ட 66 வயசாயிருச்சுங்க. இப்ப நடக்க முடியாம வீல் சேர்ல இருக்கிற அவரை கைது செஞ்சிருக்காங்க. அவர் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, அவர் 1990ல பெங்களூர்ல இருக்கிற ஒரு காலேஜ்ல வந்து அவரு இன்ஜினியரிங் முடிச்சதா சொல்லி அவர் தரப்புல இருந்து கருத்து போலீஸ்க்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா போலீஸ் தரப்புல இருந்து அதை ஏத்துக்கலங்க. அவங்க போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து இன்ஜினியரிங்கை முடிச்சிருந்தாலும் அதை ஒரு கவர்மெண்ட் அட்டாச்சேஷன் வாங்கி நீங்க அதை உறுதியா வந்து உறுதிப்படுத்தல, நீங்க படிச்சது உண்மையாகவே இருந்தாலும் அதை சவுதி கவர்மெண்ட் சட்டத்திட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க அதை உறுதிப்படுத்தாத ஒரு காரணத்தினால வந்து அதை ஏற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருக்கு இந்த முழு கேஸும் முடியிற வரைக்கும் நாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அவரை சவுதி அரேபியாவிலே இருக்க வச்சிருக்காங்க. இந்த சர்டிபிகேட்டை எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி சரிபார்க்கப்பட்டதான் அவர் அனுப்பப்படுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே இன்ஜினியரிங் படிச்சு ஒரிஜினலா சர்டிபிகேட் வச்சிருந்தாலும் இங்க சவுதி அரேபியால வந்து நம்ம எம்பசி மூலம் அதுக்கு அட்டாச்சேஷன் வாங்கி நம்ம இன்ஜினியரிங் தான் அப்படிங்கிறத உறுதி செஞ்சுட்டு இருக்கிறது சிறப்பா இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு அவர் அன்றைக்கு அதை சரியா செய்யாதனால இன்னைக்கு படிச்சிருந்தாலும் அவர் வந்து போலீஸ் சான்று செய்யறதுக்கான இன்னைக்கு அதிரடியா குடும்பத்தோட உம்ரா செய்ய வந்த இடத்துல அவர் கைது செய்யப்பட்டிருக்காருன்னா பாத்துக்கங்களேன். இது போல தவறுகள் செய்யாம நம்ம நாட்டில இருந்து வர இன்ஜினியர்கள் வந்து எல்லாமே சரிபார்த்து சவுதி அரேபியா சட்டத்திட்டத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே சரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது நமக்கு நல்லதா இருக்கும். மேலும் சவுதி அரேபியாவை பத்தி ஒரு நல்ல ஒரு வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
When they finally think you're wounded, then it's your chance to be ruthless.